How long are you waiting? நான் திருப்பி சொல்றேன், எவ்வளவு காலமாய் காத்திருக்கிறாய்? பாஸ்டர், அப்பா நான் கல்யாணம் ஆகணும்னு காத்திருக்கிறேன், குழந்தை பிறக்கணும்னு காத்திருக்கிறேன், எனக்கு ஒரு உயர்வு வரணும்னு காத்திருக்கிறேன், என் பிள்ளை மாறணும்னு காத்திருக்கிறேன், என் கணவனும் என் மனைவி மாறணும், என் வேலை மாறணும்னு காத்திருக்கேன். இப்படி என் வாழ்க்கையில ரொம்ப நாளாக ஒரு விஷயத்துக்காக காத்திருக்கிறேன். ஆனால் பாஸ்டர், காத்திருக்கிற ஒழிய இது நடக்கிற மாதிரியே இல்லை. நான் எவ்வளோ அர்ஜென்ட்ல இருக்கிறேன், எவ்வளோ அர்ஜென்சியில் இருக்கிறேன்னு கர்த்தர் புரிந்து கொள்ற மாதிரில காத்திருக்கிறேன், ஜெபிக்கிறேன், காத்திருக்கிறேன், ஜெபிக்கிறேன், ஆனால் நடக்கிற மாதிரியே தெரியல என்று சொன்னீங்கன்னா தேவ பிள்ளைகளை, நம்ம தனியா இல்லை. வேதத்தில் நம்ம வாசிக்கிற எல்லா பெரிய விசுவாச வல்லவர்களும் காத்திருந்தார்கள். காத்திருக்கும் போது மகிமையான காரியங்களை பெற்றுக்கொண்டார்கள். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? தேவ பிள்ளை, இன்றைக்கு ஒருவேளை நீ காத்து கொண்டிருந்தனா கர்த்தர் உன்னோடு பேசுகிறார். நீ தனியா இல்லை, கர்த்தர் உன்னை காக்க வைக்கல, ஆனா அவர் மகிமை விளங்கும்படியாக இந்த காரியங்களை கர்த்தர் நேர்த்தியாக செய்வார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா. தேவ வேதத்துல எங்குமே கர்த்தர் இன்னைக்கு வாக்குத்தத்தம் கொடுத்தாரு, நாளைக்கு நிறைவேறணும்னு போட்டதே இல்லை. இன்னைக்கு சொன்னாரு, நாளைக்கு ஒண்ணு செஞ்சுட்டாரு. இன்னைக்கு காலைல சொன்னாரு, நைட்டு செஞ்சாருன்னு போட்டே இல்லை. ஆனா தேவ பிள்ளைகளை, காத்திருக்கிற நேரத்துல கர்த்தர் என்ன பண்றாரு நம்ம எதிர்பார்க்கிற மாதிரி கர்த்தரும் இந்த காத்திருக்கிற தருணத்துல நாம என்ன செய்கிறோம் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். இந்த காத்திருக்கிற நேரத்துல கர்த்தர் எனக்கு சொன்னாரு, while you wait just worship. Amen. Hallelujah. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? காத்திருக்கிற நேரத்துல கர்த்தர் சொல்ற, எனக்கு இந்த காரியம் நடக்கணும், தடைப்படுது, தடைப்படும் போது கர்த்தர் சொன்ன ஒரே ஒரு காரியம் தான்ப்பா, காத்திருக்கிற நேரத்துல நீ முறுமுறுக்க போறியா, காத்திருக்கிற நேரத்துல நீ ஆராதிக்க போறியா? எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? எவ்வளவு காலமாய் காத்திருக்கிறீங்க? இப்போ என்ன விஷயம் நீங்க எழுதுங்களா உங்க நோட்ஸ்ல, Lord I been waiting for this. இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ ஃப்ரைடே நைட் ப்ரேயரில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்தது waiting for marriage, marriage, marriage. Next waiting for child, waiting for job, waiting for promotion. ஏதாவது ஒன்று வெயிட்டிங் இல்லை, தடைப்பட்ட திருமணத்துக்காக, தாமதமான பிள்ளைக்காக, இப்படி வருது எல்லாமே வந்து ஒன்று தாமதம், ஒன்று வெயிட்டிங், ஒன்று தடைப்பட்டுக்குது. தேவ பிள்ளைகளை, இன்னைக்கு எவ்வளவு காலமாய் காத்திருக்கிறாய் என்ற இந்த கேள்விக்கு கர்த்தர் உன்னோடு பேச போகிறார். எத்தனை பேர் விசுவாசமா கர்த்தர் உன்னோடு பேச போறான்னு விசுவாசிக்கிறீங்க? ஓகே, இப்போ பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, இந்த மெசேஜ் உங்களுக்கு தான். காத்திருக்கீங்களா? ரைட், வாசிப்போம். ஆபகுக்கின் புத்தகம் 1வது அதிகாரம் வசனம் 3. ஆபகுக்கு இப்படியாக ஆரம்பிக்கிறார். பாவம், அவர் நம்மள மாதிரியே காத்திருக்கிறார். நம்ம பிரச்சனை அவருக்கும், நம்ம ஃபீலிங் அவருக்கும் புரியுது. என்ன ஃபீலிங், நம்ம ஃபீலிங் அவருக்கும் புரியுது. வாசிங்க, ஆபகுக்கு எப்படி சொல்றார்?
ஆபகூக் என்னும் தீர்க்கதரிசி தரிசனமாய் கண்ட பாரம். கர்த்தாவே, நான் எதுவரைக்கும் உம்மை நோக்கி கூப்பிடுவேன்?
லார்ட், how long, எது வரைக்கும் நான் உங்களை நோக்கி கூப்பிட்டுனே இருப்பேன்? எவ்வளோ நாளாக கூப்பிடுறேன்? வாசிங்க.
நீர் கேளாமல் இருக்கிறீரே.
நீங்க கேட்கவே மாட்டேன்றீங்களே. இந்த ஆள் தான் கேட்க மாட்டேன்றாருன்னா நீங்க கூடவா?
எங்க அம்மா தான் கேட்க மாட்டேன்னா நீங்க கூடவா கேட்காமையே இருக்கீங்களே.
கொடுமையின் நிமித்தம் நான் எதுவரைக்கும் உம்மை நோக்கி கூப்பிடுவேன்? நீர் ரட்சியாமல் இருக்கிறீரே.
இந்த கொடுமையை பார்க்குறீங்களா இல்லையா? எனக்கு நடக்கிற கொடுமை, கஷ்டம், இதெல்லாம் பார்க்குறீங்களா? இவங்க கேட்குற பேச்சுக்கெல்லாம் என்னால் பதில் சொல்ல முடியல, கேட்குறீங்களா? சிலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தேவ பிள்ளைகளை நல்லா கொஞ்சம் ஞாபகம் வச்சுங்க. மற்ற வாழ்க்கையில் கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி கொஞ்சம் தயவுசெய்து ஒரு நிமிஷம் யோசிங்க. ஈஸியாக போய் மற்றவங்க வாழ்க்கையில் மற்றவங்களை பற்றி கேள்வி கேட்டு, என்னங்க இன்னும் என்ன உங்கள் பொண்ணுக்கு பார்க்குறீங்களா? என்னங்க கல்யாணம் ஆச்சே, எப்போ உங்கள் பையனுக்கு இன்னும் எதுவும் இஷ்யூஸ் இல்லையா? அது என்னவோ எனக்கு தெரியல, இஷ்யூஸ்னால் என்னென்னு புரியல எனக்கு. இஷ்யூஸ் இல்லையா? என்னங்க அப்புறம் என்ன பண்ணுறாரு பையன் படித்து முடிச்சு 2 வருஷம் ஆகுது, என்ன பண்ணுறாரு? தயவு செய்து அவன் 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 வேலையை பார்த்துன்னு ஊரில் இருக்கிற கேள்வி. ஏன்னா இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்கறது ஈஸிங்க. ஆனால் அந்த கேள்வி வாங்குறாங்க பாருங்க, அவங்களுக்கு பதில் சொல்ல முடியல. அவங்க கேட்குறா, எவ்வளோ நாள் கேளாமல் இருப்பேன் இந்த கொடுமை. ஏன்னா people are hurting with words. நான் சொல்லுவேன், இந்த வெயிட்டிங் பீரியட் ரொம்ப கஷ்டம். ஏன்னா காத்திருக்கிறதோட இவன் கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில், அதுக்காகவே சிலர் அவாய்ட் பண்ணிடுது. சிலர் ஃபோன் காலே எடுக்கிறது இல்லை. ஏன்னா ஃபோன் பண்ணால் அவன் அடுத்தது அங்கே சுற்றி இங்கே சுற்றி வந்து என்னன்னுவாங்க. கொஞ்சம் ஒரு பொண்ணு சாப்பிட்டு லைட்டாக வயிறு என்ன வயிறு பெருசாக இருக்கே சொல்லவில்லை மறைச்சியான்வாங்க. People keep asking question. ஞாபகம் கேட்குறா, ஆண்டவரே எவ்வளோ நாள் நான் காத்திருக்கிறது? அப்போ கர்த்தர் அவனுக்கு ஒரு பதில் சொல்றாருங்க தேவ பிள்ளைகளே. இந்த பதில் நமக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த பதிலில், இந்த வசனத்தில் நம்ம பிரச்சனையை அந்த இடத்துல நான் போட்டுக்கணும். சொல்லுவாங்களேன், ஆபகூக் 2:3 வாசிங்க.
காலத்துக்கு
குறித்த காலத்திற்கு
தரிசனம் இன்னும் வைக்கப்பட்டிருக்கிறது.
அதாவது நீங்க என்ன பண்ணுங்க, இந்த தரிசனத்தை எடுத்து போட்டு என்ன பண்ணுங்க, உங்க பிரச்சனைங்க எழுதிங்க. குறித்த காலத்துக்கு என் திருமணம் வைக்கப்பட்டிருக்குது, குறித்த காலத்துக்கு என் ப்ரொமோஷன் வைக்கப்பட்டிருக்குது, குறித்த காலத்துக்கு என் பிள்ளையின் அழைப்பு வைத்திருக்கப்பட்டிருக்குது, குறித்த காலத்துக்கு என்ன பண்ணுது அந்த குழந்தை வைக்கப்பட்டிருக்குது. எதெல்லாம் உன் பிரச்சனையோ குறித்த காலத்துக்கு என் சுகம் வைக்கப்பட்டிருக்குது, என் குடும்பத்தின் ரட்சிப்பு வைக்கப்பட்டிருக்குது, என் பிசினஸ் உயர்வு குறித்த காலத்துல என்ன பண்ணுங்க, அந்த இடத்துல பிராக்கெட்ல போட்டு பைபிள் வச்சிருங்களா எழுதிங்க, குறித்த காலத்துல என்னுடைய மேன்மை எழுதப்பட்டிருக்குது. ஆமேன்னு சொன்ன 4 பேருக்கு சத்தியமாக நிச்சயமாக கர்த்தர் செய்வார். Hallelujah. You need to be excited. குறித்த காலத்துக்கு there is a time for which அந்த தரிசனத்துக்கு பதிலா உன் ப்ராப்ளம் இல்ல உன் பேரை கூட எழுதிங்க. குறித்த காலத்துக்கு அது வைக்கப்பட்டிருக்குது. அதில் வாசிங்க,
முடிவிலே அது விளங்கும்.
முடிவில் அது விளங்கும்.
அது பொய் சொல்லாது.
வாய்ப்பே இல்லை ராஜா, இது பொய் சொல்ல மாறவே இல்லை.
அது
அப்புறம்
தாமதித்தாலும் அதற்கு காத்திரு.
பாருங்களேன், கொஞ்சம் பக்கத்துல பார்த்து சொல்லு, தாமதித்தாலும் காத்திரு. பக்கத்துல பார்த்து சொல்லுங்களேன். சிலர்லாம் திரும்புறது கூட தாமதமாகறீங்க, கொஞ்சம் அப்படி திரும்பி தாமதித்தாலும் காத்திரு. Somebody needs to hear it from you, right?
ஒரு ஆடு ஒன்று இருந்துச்சு முன்னாடி, அது ஏதோ ஒரு ஆடு போகணும். மேரா நம்பர் கப்பாயகா, என் நேரம் எப்போ வரும், என் டைம் எப்போ வரும். தாமதித்தாலும் தயவுசெய்து காத்திரு, அவசரப்படாது, சரியா? தாமதித்தாலும் காத்திரு. அப்புறம்
அது நிச்சயமாய் வரும்.
இப்போ பிரச்சனை இடத்துல என்ன போட்டுக்கிறீங்க? தரிசன இடத்துல உங்க பிரச்சனையை போட்டிருக்கேன். இப்போ வசனம் முடியுது, அது நிச்சயமா சொல்லுங்க, அது நிச்சயமா சொல்லுங்க, எனக்கு அது நிச்சயமா வரும், எனக்கு அது நிச்சயமா நடக்கும், கர்த்தர் அதை நிச்சயமா செய்வார், அது தாமதிப்பதே இல்லை.
தாமதிப்பதில்லை.
அல்லேலூயா. அது ஆங்கிலத்தில் NLT வெர்ஷனில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அருமையாக பாடுது. God said to me, slowly, steadily, surely the vision will be fulfilled. எப்படி? அப்போ என்ன பண்ணோம்? யாராவது உனக்கு எப்போங்க திருமணம்? ஸ்லோலி, ஸ்டெடிலி, ஷுவர்லி எனக்கு திருமணம் நடக்கும் வாங்க. அல்லேலூயா. நல்ல ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன். என்னங்க ரொம்ப நாளாக இந்த வழியிலே ஸ்லோலி, ஸ்டெடிலி, ஷுவர்லி, அது நல்லா அழுத்தமாக சொல்லணும். சொல்லுங்க, ஷுவர்லி இது நடக்க போகுது. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? அளவு ஏன்னா வாசிச்சு அந்த டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வேர்ஷனை கொஞ்சம் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணி வாசிக்கணுங்க. நம்ம என்ன பண்ணுறோம், ஒரே வெர்ஷன் ஒரு ஒரு வருஷம் மாற்ற பாருங்களேன். Slowly, steadily, surely the vision will be fulfilled. பாருங்களேன், if it seems slow, don't be in a hurry. எப்படி ஸ்லோவாக இருந்தால் don't be in a hurry, it will surely happen, just be patient. Okay, they will come for sure, it will not be delayed a single day. அதாவது நிச்சயமாக நடக்கும், ஒரு நாள் கூட தாமதமாகாது. எத்தனை பேர் ஆமென் சொல்கிறீங்க? அல்லேலூயா. இப்போ சிலர்லாம் என்கிட்ட குழந்தைக்கு வந்து பாஸ்டர் பாஸ்டர் குழந்தைக்காக ஜெபம் பண்ண. நான் ஒன்றே ஒன்று சொல்லுங்க, என் பர்த்டே செப்டம்பர் 12, சரியா? அன்றைக்கி தான் நான் பிறக்கணும்னு கர்த்தர் வச்சுக்கிறாரு. என்னதான் நான் தலைகீழாக எங்கள் அம்மா வயிற்றில் பல்ட்டி வச்சிருந்தாலும், இல்லை எங்கள் அம்மாவே நான் சீக்கிரம் பிறக்கணும்னு பல்ட்டி வச்சிருந்தாலும், நான் செப்டம்பர் 11ஆம் தேதி பிறக்க வாய்ப்பே இல்லை. செப்டம்பர் 12ஆம் தேதி தான் நான் பிறக்க முடியும். அதே தான் கர்த்தர் உங்களுக்கும் வைத்திருக்கிறார். உங்கள் பிள்ளைகளோ, உங்கள் திருமையோ, உங்கள் மேன்மையோ, உங்கள் சுகமோ அந்த டேட்ல பாருங்களேன். It might seem slow for you. உனக்கு ஒருவேளை ஸ்லோவாகிற மாதிரிலாம் இருக்கலாம். கர்த்தர் சொல்ற அதெல்லாம் ஸ்லோவே இல்லை ராஜா. இந்த வேர்ஷன் சொல்லுது, ஒரு நாள் கூட ஓவர் டியூ ஆகாதான். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? ஹalleluya. ரொம்ப நல்லா இருக்குது. It will not be overdue by a single day. நம்மளாம் நான் காத்திருந்த கதை ஒரு நாள் தானே. கர்த்தர் சொல்றாரு, இல்லை ராஜா, இல்லைம்மா, நீ நினைக்கலாம் ஒரு நாள் கூட நான் வச்ச டைம் உனக்கு மிஸ் ஆகுது, ஒரு மினிட் கூட மிஸ் ஆகுது, அந்த செகண்ட்ல கர்த்தர் செய்வார். நல்ல ஒரு ஆமேன்னு சொல்லுங்களேன். ஹalleluya. இன்றைக்கு கர்த்தர் உங்களோட பேசி கொண்டிருக்கிறார். He's never late. He's never late. So அப்போது தேவ பிள்ளைகளை பார்த்தீங்கன்னா, என்னதான் ஸ்கூல் படிக்கிற புள்ள காலேஜ் போகணுன்னு ஆசை பண்ணாலும் 12th முடிச்சாகணும். என்னதான் பல டாக்டருக்கு மேலே உங்களுக்கு வந்து 1000 மெடிசன்கள் நீங்கள் கொடுக்க உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் MBBS முடிச்சாகணும். டிரைவிங் லைசன்ஸ் வேணும்னா 18 முடிச்சாகணும். பெண்ணுக்கு திருமண வயது சொல்லுங்களேன் என்ன?
நீங்களாம் சைல்டு மேரேஜா? என்ன வயசு? 28ஆ? மினிமம் 21. என்னதான் உங்கள் புள்ள 15 வயசுல 6 அடி ஹைட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணி வச்சிட முடியாது. என் பொண்ணு 15 வயசுல ஹைட் ஆயிடுச்சுப்பா, என் பொண்ணு 15 வயசுல வெயிட் ஆயிடுச்சுப்பா, அதெல்லாம் பண்ணலாம், கல்யாணம் முடியாது. 21 முன்னாடி பண்ண நம்மள தூக்கி உள்ள வச்சிருவாங்க. So everybody will have to wait for that appointed time. அதனால கர்த்தர் சொல்ற, எவ்வளோ காலமாய் காத்திருக்கிறாய்? கர்த்தர் சொல்றாரு, ஷுர்லி ஸ்லோலி ஸ்டெடிலி, ஒரு டே டிலே இல்லாம கர்த்தர் உன் வாழ்க்கையில செய்ய போகிறார். நல்ல ஒரு ஆமேன் சத்தமாக வரணும். அப்போ தேவ பிள்ளைகளே, இவ்வளோ நாள் வாவ் பார்த்தோம், இன்னைக்கு வாவ் பார்க்க போகிறோம். எப்படி சொல்லுங்க? வாவ். இவ்வளோ நாள் வாவ் பார்த்தோம், வர்ஷிப் ஓவர் வரி. இன்னைக்கு வாவ் அப்படின்னா WAW, worship amidst waiting. எப்படி காத்திருக்கும் போது நான் என்ன பண்ணுவேன்? ஆராதிப்பேன். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்கிறீங்க? பாஸ்டர், காத்திருக்கும் போது நான் ஆராதிப்பேன், கடன்காரன் ஆராதிப்பானா? உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது. நான் ஆராதிப்பேன், ஓகே, அவன் கதவு தட்டுவானே. தேவ பிள்ளைகளே, இவ்வளோ நாள் போஷித்த கர்த்தர், அற்புதமாய் வழி நடத்தின கர்த்தர், அதையும் அவர் பார்ப்பார். ஹல்லேலூயா.